வைசாலினி என்ற 24 வயது பெண் திருச்சியில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் அம்மா அப்பா இறந்த பிறகு ஒரே ஒருத்தியாக வாழ்ந்து வந்தாள். அவள் புது வீட்டுக்கு போன பின் அந்த வீட்டின் முதல் இரவு. அந்த வீடு பழையதாய் இருந்தாலும் அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த இரவு முதல் விசாலினி வாழ்க்கை மாறியது. இரவு 1 மணிக்கு விசாலினி தூரத்திலேயே நிசப்தத்தில் ஒரு சத்தம் கேட்டாள். சிறு நிழல் படிப்படியாய் ஓடுவது போல அவள் உணர்ந்தாள். அவள் வெளியே பார்த்தால் யாரும் இல்லை. அந்த சத்தம் நிழலோடு வந்தது. அவள் அப்படியே திரும்பி படுக்க அவளது அறையில் முன் சுவர் நனைந்தது போல தோன்றியது. மறுநாள் இரவு விசாலினி வீட்டில் இருந்தபோது மின்சாரம் திடீரென போய்விட்டது. மொபைல் டார்ச் எடுத்து ஆன் செய்யும் போது சுவரில் ஏதோ ஒரு நிழல் தெரிந்தது. ஆனால் விசாலினி மட்டும் இல்லை. மறுபடியும் அந்த நிழல் சத்தம் போட்டது. வெளியே போ, இது என்னுடைய வீடு என்று அது சொன்னது. விசாலினி பயந்தபடியே வீட்டை விட்டு ஓடினாள். மூன்றாம் இரவு விசாலினி ஒரு புனித குருவை அழைத்து வீட்டை பரிசோதிக்க சொல்லிவிட்டாள். அந்த குரு வீட்டின் பழைய வரலாறை பற்றி சொன்னார். 20 வருடங்களுக்கு முன்பு இந்த வீட்டில் ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டதாகவும் அவளது உடலை யாரும் தேடாத காரணத்தினால் அந்த உடலும் அந்த உடலை விட்டு பிரிந்த அந்த ஆவியும் இங்கேயே நிரந்தரமாக இருந்துவிட்டது என்று அவள் கூறியதை கேட்டு வைஷாலினி நடுங்க ஆரம்பித்தாள். ஆனால் இது நிழல் அல்ல, பழிவாங்கும் ஆவி. இரவு 2 மணி அளவில் விசாலினி இறுதியாக அந்த வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தாள். திடீரென அந்த நிழல் அவளது கண்ணில் நேரடியாக தோன்றியது. சிகப்பு கண்கள் மற்றும் இரத்தம் வடிந்த முகம். இன்று நீயும் நானும் ஒன்றாக போகிறோம். அதன் பிறகு விஷாலினி அந்த வீட்டில் இருந்த நிழல் யாரும் இல்லை, அந்த வீட்டில் இருந்த அவளே தான் என்பது உண்மை. அந்த இரவு விஷாலினி முழுவதும் மூளை மயக்கம் போல் உணர்ந்தாள். சுவர் ஒவ்வொன்றாக ஒடிக்கிற சத்தம், அவள் தலையை உடைகிற மாதிரி வலியும். பயந்து மயங்கி போன விஷாலினி தன்னுடைய நிழலினை ஆவியாக பார்த்தாள். அவளது நிழல் தனியாக பிரிந்தது. வெறும் இருண்ட உருவம், சிகப்பு கண்கள், சிரிப்பில் கொடூரம். நீ உன் இறப்பை மறந்துட்டியா விசாலினி? அந்த நிழல் அவளது உடலை பின்தொடர்ந்து பைத்தியம் போல் சுவர் மீது மோத செய்தது. உன்னை நானே அழித்தேன், இப்போது மீண்டும் அளவா என்று புரியாத வார்த்தையில் பேசிக்கொண்டிருந்தது. விசாலினி கட்டில் மீது விழுந்து சுவர்களை தட்டி கத்தினாள். நீ யார், என்னை பயமுறுத்துற என்று கதறினாள்.
அந்த நிழல் அவளேதான் என்பது அவள் 6 மாதங்களுக்கு முன்பே தற்கொலை செய்து கொண்டதையும் அவளுக்கு புரிய வைத்தாள். அவள் ஆவி மட்டும் இல்ல, அந்த வீட்டில் சிறைப்பட்டது. அந்த நிழல் விஷாலினி கழுத்தை நெரித்து அவளே சாவதற்கு காரணமாக இருந்தது. அவள் உடல் தரையில் விழுந்தது. ஆனால் நிழல் மட்டும் சிரித்துக்கொண்டே அந்த கொடூர
பா.
போயிட்டு வாடா, மறுபடியும் போயிட்டு வா.
பண்ணினா.
ஆ, தரேன்.
சோனா.
ஆ.
வார்த்தை.
ஆ பண்ணு, ஆ பண்ணு, ஒரு நிமிஷம் ஆ பண்ணு.
சோடா.
இரு, இல்லை, ஒரே நிமிஷம் ஆ பண்ணு, இரு, பேசிக்கிறேன். அவள் உடல் தரையில் விழுந்து, ஆனால் நிழல் மட்டும் சிரித்துக்கொண்டே அந்த கொடூர வீட்டின் மூன்றாவது ஆவியாக மாறியது.